எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வாழ்க்கையை வெறுக்காதீர்கள். பாருங்களேன், இன்னைக்கு கலிகாலத்துல நிறைய மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, ஏதோ பிறந்துட்டோம் அதனால வாழணும் அப்படின்னு ஒரு அஜெண்டாவோட வாழ்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. பாருங்களேன், இப்போ நம்ம மினிமம் பூமியில் பிறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், எல்கேஜி டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கணும். மினிமம் மூணு வருஷம் டிகிரியோ இல்லை நாலு வருஷம் டிகிரியோ படிக்கணும். யாருக்கு இந்த படிப்புன்றதே கஷ்டமாக தெரியுதோ, அப்படி அதனால படிக்காமல் இருக்காங்களோ, அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அட்லீஸ்ட் கைத்தொழிலாவது கற்றுக்கணும் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக. ஸோ படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கடினம்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக கடினமாக இருக்கும். இந்த வேலை பண்ணுறது, படித்து முடிச்சு வேலைக்கு போகணும் இல்லையா, அது வந்து ஒரு ஐம்பத்தெட்டு அறுபது வயசு வரைக்கும் மாங்கு மாங்குன்னு உழைக்க வேண்டியிருக்கு. வேலை செய்யறது கடினம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வேலை இல்லாம அந்த வாழ்க்கை ஓட்டுறது இருக்குல்ல, அது கடினமோ கடினம்தான். அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் மனைவி, குழந்தை, இப்படி ஒரு ஃபேமிலி செட்டப்போட வாழ்றது வந்து சேலஞ்சிங் தான். தினசரி சேலஞ்சிங் தான். புது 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 பிரச்சனைகள் வரும், அதை ஃபேஸ் பண்றது வந்து சேலஞ்சிங்கான வாழ்க்கை தான். ஆனா டிவோர்ஸ்ன்ற வாழ்க்கையை நினைச்சு பாருங்க, அது இதோட சேலஞ்சிங்கா இருக்கும். வாழ்க்கையில நிம்மதி போயிடும், வாழ்க்கையில ஒரு ஸ்திரத்தன்மை இருக்காது, அந்த மாதிரி நடக்கும். நம்ம உடல் நல்லா இருக்கணும்னா எக்ஸசைஸ்லாம் பண்ணணும். மினிமம் வாக்கிங்காவது போகணும், அதாவது நடக்கணும். இந்த நடக்கிறதுக்குள்ள உங்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வாழ்க்கையில நீங்க வந்து டாக்டர் கிட்ட, கிளினிக்கு கிட்ட நடந்து நடந்து போக வேண்டியிருக்கும். ஸோ ஒரு இடத்துல நம்ம வந்து புத்தாத்திரமா சேவ் பண்ணிட்டோம்னு நினைச்சா அடுத்த இடத்துல நமக்கு வந்து மாற்றம் தான். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய செலவு இருக்கு. அதாவது நமக்கு வரக்கூடிய வருவாயை விட செலவு ஜாஸ்தியா இருக்கு. அதனால சேமிக்கவே முடியறதில்லை, இல்லை சேமிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு உங்ககிட்ட சேவிங் இல்லைன்னா பிற்காலத்துல ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இருக்கிற நம்மளுடைய வருமானத்துக்குள்ள செலவு பண்ணணும், ஒரு அமௌண்ட் சேவ் பண்ணி வைக்கணும். சேவிங் இல்லைன்னாலும் கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ இந்த வாழ்க்கைன்றது ஈஸியா டஃப்பா அப்படின்ற சாய்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. எவ்வளோ டஃப் நமக்கு தேவை, கம்மியான டஃப் வேணுமா நிறைய டஃப் வேணுமான்றது தான் நம்மக்கிட்ட முன்னாடி இருக்க சாய்ஸ்.
இதில் நீங்களும் நானும் எஸ்கேப்பே ஆக முடியாது. அது எவ்வளோ சீக்கிரம் வருதோ ஏற்றுக்கிறது புத்திசாலித்தனம். இப்போ ராஜயோகியோட வாழ்க்கை எடுத்துப்போமே. யார் ஒருத்தர் இந்த செவன் டேஸ் கோர்ஸ் கற்றுக்கிறாரோ, பரமாத்மா என்ன சொல்றாரு, நான் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் அறுபத்தி மூணு ஜென்மமாக பக்தி பண்ணியிருக்கீங்க, அதனால உள்ளே வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் வந்து மினிமம் திரேதாயுகத்தோட கடைசி பிறவி கேரண்டியாக தரேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு முயற்சி தான். யார் ஒருத்தர் தினசரி அமிர்த வேளையில் எழுந்து ஆத்மாவி தந்தை அன்பா நினைவு செய்கிறாங்களோ, அன்னன்னைக்கு வாணியை படிச்சிடறாங்களோ, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ, ஸ்ரீனா உயர்ந்த மத்தனா வழி, இறைவன் சொல்லக்கூட உயர்ந்த வழியை ஃபாலோ பண்ணுறாங்களோ, சேவை பண்ணுறாங்களோ, இந்த நாலு விஷயத்தையும் இன்னைக்கு செய்கிற மாதிரி அவங்க சரீரம் விடுற வரைக்கும் பண்ணுவாங்களோ, சத்தியுகத்தில் முதல் நாளில் வருவாங்க. ஸோ முயற்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சத்தியுகத்தில் முதல் நாளில் வரலாம். ஒன்றுமே பண்ணலன்னா அட்லீஸ்ட் இந்த ஏழு நாள் கோர்ஸ் மட்டும் முடிச்சிங்கன்னா திரேதாயுகத்தோட கடைசி பிறவியில் வரலாம். நீங்கள் விரும்புறியோ விரும்பலையோ, இந்த துவாபர கலியுக காலம் சொல்லி துவாபரத்தில் இருபத்தொன்னு பேர் கலியில நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி அறுபத்தி மூணு ஜென்மம் வாழ்ந்தே ஆகணும். இதுல யாருக்குமே எக்ஸ்கியூஸ் கிடையாது இந்த ட்ராமால. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, யாரும் ஒருத்தர் வந்து சாந்தி தாமத்தில் அப்படியே உட்காந்துக்கலாம், ஐயாயிரம் வருஷம் அங்கேயே உட்காந்துக்கலாம். ஐயாயிரம் வருஷம்ன்றது ஒரு கல்பம், அது திரும்ப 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 நடக்குது. நீங்க இங்க வர வேண்டியிருந்தா வந்துதான் ஆகணும், நடிக்கணும்னா நடிச்சுதான் ஆகணும், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். இறைவனே சொல்றாரு, நானே சங்கமத்துல வந்து உங்களுக்கு இந்த நாலேஜ் கொடுக்க வேண்டியிருக்கு, அந்த பாட்டுல இருந்து நானே எஸ்கேப் ஆக முடியாது, யாருக்கும் மோட்சம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ நம்ம வாழ்க்கையை எப்படி பார்க்குறோம்? வெறுப்பா பார்க்குறோமா? ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு நினைக்கிறோமா? பாருங்க, நம்ம வர்றது வந்தே ஆகணுங்க. புலம்பினே வாழ்றது வாழ்க்கை ஒண்ணு, சரி வந்துட்டோம் ஜாலியாக வாழ்ந்து பார்த்துருவோம் அப்படின்னு நினைக்கிறது ரெண்டு. அப்போ இந்த டிராமா எப்படின்னா ரொம்ப சிம்பிளா டிசைன் பண்ணி வைக்கப்பட்டிருக்கு. அந்த புரிதல் மட்டும் இருந்தால் நல்லா இருக்கும். புரிதல் என்ன? எண்ணம், சொல், செயல் மூலமா நம்ம யாரையும் காயப்படுத்தலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும். அதை மீறி நம்ம என்ன பண்றோம், எண்ணம், சொல், செயல் மூலமா நிறைய பேரை காயப்படுத்துறோம். ஆனா நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்கிறோம். பாருங்களேன், இபிகோ, இந்தியன் பீனல் கோடு, எல்லாருக்கும் ஒன்றும் தண்டனைலாம் கொடுத்துறது கிடையாது. எல்லா விஷயங்களும் கோர்ட்டுக்கு போறது கிடையாது. அங்க போகாம நீங்க தப்பிக்கலாம். இபிகோன்னு ஒன்று இருக்கு, ஈஸ்வரன் பீனல் கோடு. அங்க நீங்க செய்த ஒரு ஒரு தப்புக்கும் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். நம்ம தான் நம்ம வாழ்க்கையை ஈஸியாகவும் கஷ்டமா மாத்திக்கிறோம்.
யார் ஒருத்தர் இந்த ஃபார்முலா படியே நடந்துடுறாங்களோ, எண்ணம் சொல் செயல் மேலே யாரும் காயப்படுத்தவே இல்லையோ, அவங்க வாழ்க்கை ஸ்மூத்தாக தான் போகுது. யார் ஒருத்தர் எண்ணம் சொல் செயல் மேலே யாரை காயப்படுத்துறாங்களோ அவங்க வச்சு செய்யுது இந்த ட்ராமா. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ ஏன்டா பிறந்தோம், இதை இதை புலம்பிகிட்டே இருக்கிறதுனா லாஜிக்கே இல்லைங்க. வாழ்க்கை தொலைச்ச மாதிரி தான், முடிஞ்சு போனதான். இளமை போயிடும், வறுமை வரும், துக்கத்துக்கு மேலே துக்கம் வரும். ஏன் நீங்கள் இந்த ட்ராமாவோட அந்த இதில் போகிறது கிடையாது, கோர்ஸில் போகிறது கிடையாது. நீங்கள் வேற மாதிரி எதிர்பார்த்துருக்கீங்க, ஒரு ஆர்டிஃபிஷியலான லைஃப் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது நடக்கவே நடக்காது. மோட்சம் மோட்சம் மோட்சம்னு நினச்சி உட்காந்து இருந்தீங்கன்னா அது கிடைக்கவே போகிறது இல்லை. ட்ராமாவில் அது கிடையவே கிடையாதுன்றார் பரமாத்மா. நீங்கள் திரும்ப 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 பிறவி எடுத்து தான் ஆகணும். அப்போ வாழும்போது ஒரு விட்னஸாக இருந்து பாருங்க. அவங்கவுங்க என்ன வேணா பண்ணிட்டு போகிறாங்க. யார் என்ன தவறு செய்தாலும் அதுக்கான கர்மத்தோட பலனை அவங்க அனுபவிப்பாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை, ட்ராமா வச்சு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். உங்களுக்கு பாக்கியம் இருந்தால் அது பார்க்கக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அதனால வாழ்க்கையை ரெண்டு வழியில பார்க்கலாம். ஒன்று சந்தோஷமா பார்க்கலாம், என்னோட துக்கமா பார்க்கலாம். சந்தோஷமா பார்க்குறவங்களுக்கு வாழ்க்கை கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. துக்கமா பார்க்குறவங்களுக்கு வாழ்க்கை இனி கொஞ்சம் ட்ராஜடியாக தான் போகுது. நம்மளே ஏன் நம்ம வாழ்க்கையை ட்ராஜடியாக மாற்றிக்கணும்? நமக்கு யாரை பிடிக்குது தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கிறவங்களை பார்த்தா பிடிக்குது. அப்போ நம்மளும் சந்தோஷமா இருந்தால் தானே நம்மளுக்கு உலகம் பிடிக்கும். ஏன் அதை நம்ம நினச்சி பார்க்க மாட்டோம்? நம்ம ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டோம்? இந்த புரிதல் ஒவ்வொருத்தருக்கும் வந்தால் நல்லது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் ராஜயோகத்தில் இந்த நாலு விஷயம் பண்ணுறதே கிடையாது. ஆனால் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கேட்டால் லட்சுமி நாராயணன் ஆகணும்னு ஆசைப்படுறது. சேவைன்னா சேவை பண்ணவே மாட்டாங்க. எந்த ஒரு சேவையும் பண்ணுறது, மனசா சேவை அது பண்ணுறது இல்லை, பொருளாதார சேவை அது பண்ணுறது இல்லை, சென்டரில் போயிட்டு உடல் உழைப்பு கொடுக்க அது பண்ணுறது இல்லை. ஆனால் ஆசை மட்டும் லட்சுமி நாராயணன் ஆகணுன்ற அளவுக்கு இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்கள் யாரை ஏமாத்துறீங்க? உங்களை நீங்களே ஏமாத்துறீங்க, அவ்வளோதான். ஸோ இது ஒரு புரிதல் இருக்கட்டும். வெறுப்போட வாழ்றதுல வாழ்க்கையில் ஒன்றும் கிடையவே கிடையாது. ஸோ படிக்க வேண்டிய வயசுல படிச்சிருங்க. படிக்கலைன்னா திருப்பி கஷ்டப்பட வேண்டியிருக்கும். வேலை செய்ய வேண்டிய வேலை பண்ணுங்க. வேலை பண்ணலைன்னா வேலை இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மனைவி குழந்தைகள் ஒரு செட்டப்பில் இருக்கிறவங்களுக்கு அதில் இருந்துட்டு போங்க, அது எவ்வளோ சேலஞ்சாக இருந்தாலும். ஆனால் மனைவின்னு ஒருத்தவங்க கிளம்பி போயிட்டாங்க, டிவோர்ஸ்ன்ற மாதிரி விஷயம் வந்தால் அது வாழ்க்கை நரகமாக்கிடும். உடலுக்கு ஆரோக்கியத்துக்காக தயவுசெய்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மினிமம் வாக்கிங்காவது போங்க, நடக்க செய்யுங்க. நடக்கலைன்னா நீங்கள் டாக்டர் கிளினிக்கு நடக்க வேண்டிய நிலைமை வந்துடும். சேமிக்க வேண்டிய டைமில் சேமிங்க, எவ்வளோக்கு முடியுமோ அதுக்குள்ளே சேமிங்க. சேமிப்பே இல்லாத வாழ்க்கை எவ்வளோ கஷ்டத்தை கொண்டு வரும்னு அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். சரியா? ஸோ இந்த புரிதல் நமக்கு எல்லாருக்கும் வந்தால் நல்லது. ஸோ தயவு செய்து வாழ்க்கையை வெறுக்காதீர்கள், கிடைச்ச வாழ்க்கையை ஏற்றுக்கங்க.
பாருங்களேன், இங்கே எல்லாருக்கும் உள்ள ஒரு புரிதல் ப்ராப்ளம் என்னென்னா, நான் வந்து என் வாழ்க்கையில் ஹீரோ, என் வாழ்க்கை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்க. யோசிச்சு பாருங்களேன், இதில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸு ஃபர்ஸ்ட் பிளேஸுன்றது கிடையவே கிடையாது. அது இல்லை விஷயம். அதாவது நீங்கள் ஸ்கூலில் படிக்கிறீங்க, நாற்பது பசங்க படிக்கிறாங்கன்னா நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணும்னு ஆசைப்படுறது தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் நாற்பது பேரும் ஆசைப்படலாம், ஆனால் நாற்பது பேரும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கவே முடியாது. எடுக்கிறோம் எடுப்போம், இது ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறது தான் வாழ்க்கையோட லட்சியன்றது கிடையாது. அது ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய திறமையை முழுமையாக கொடுக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். பகவத்கீதை திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. நீங்க நல்லா படிச்சிருக்கலாம், கிளாஸ் ஃபர்ஸ்ட் வர அளவுக்கு படிச்சிருக்கலாம், எக்ஸாம் அன்னைக்கு உடம்பு சரியில்லாமல் ஜுரம் வந்து லீவ் போட்டு வீட்டில் உட்கார வேண்டிய நிலைமை வரலாம். நல்லா எழுதியிருக்கலாம், அது கரெக்ட் பண்ண டீச்சர் ரொம்ப மூட் அவுட்டாக இருந்து உங்கள் பேப்பரை கரெக்ட் பண்ணி நூற்றுக்கு நூறு போட வேண்டிய இடத்துல எழுபது மார்க் போடலாம். இதெல்லாம் ட்ராமாலாம் நடக்கும். ஸோ இது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ முடியுமா இருந்தா, இருக்கிறதுல திருப்தியாக வாழ முடியுமா இருந்தால் வாழலாம். ஏன்னா இது நாடகம். நாடகத்தில் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஸ்கிரிப்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த ஸ்கிரிப்டை நல்லா நடிங்க. ஒரு படத்தில் வந்து ஹீரோ நடிக்கிறாங்க, ஹீரோயின் நடிக்கிறாங்க, துணை நடிகர்கள் நடிக்கிறாங்க, அந்த மாதிரி எல்லாரும் இருந்தால் தான் அந்த நடிப்பு நடிக்க முடியும். அதில் நமக்கு என்ன நடிப்பு நடிச்சிருக்கோ அந்த நடிப்பை ஒழுங்காக நடிச்சுட்டு போயிடும், அவ்வளோதான். எனக்கு தான் ஹீரோ போர்ஷன் கொடுக்கணும், நான் தான் ஹீரோவாக நடிப்பேன்னு எல்லாரும் ஆசைப்பட்டா ஒரு நாடகத்தையே நடத்திக்க முடியாது. சரியா? உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் ஹீரோ, அது டவுட்டு கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் என்னை ஹீரோவாக ஏற்றுக்கணும்னு நினைக்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது. ஓகேவா? ஸோ வாழ்க்கையை வந்து வெறுப்பு அன்ற ஆங்கிளில் பார்க்காதீங்க, வாழ்க்கை ரொம்ப ட்ராஜடியாக போயிடும். சரியா? முடிஞ்ச வரைக்கும் சரிங்க, சந்தோஷமா இருக்க பாருங்க. சரியா? நான் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது விஷயமா நீங்கள் கமெண்ட் செக்ஷன் இந்த பாயிண்ட்ஸ்லாம் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஒரு தகவல் நான் உங்களுக்கு நிறைய முறை சொல்லியிருக்கேன். இந்த யோகா அப்படின்னு வந்தாவே இந்த நுங்கம்பாக்கம் சென்டர் தான் எனக்கு ஞாபகம் வருது. அவங்க ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாங்க. அவங்க ஒரு சின்ன முயற்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது எனக்கு அந்த சிஸ்டமை சேர்ந்த அந்த சென்டர் சேர்ந்த ஒரு ஆத்மா எனக்கு வந்து ஒரு தகவல் கொடுத்தாங்க. ஆனால் நீங்கள் வந்து யூடியூப்பில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. என்ன முயற்சி அவங்க பண்ணியிருக்காங்கன்னா, ஜனவரி பதினாலுலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் அவங்க வந்து ஒரு யோகா பட்டி மாதிரி ஒன்று பண்ணுறாங்க. அதாவது யார் வேணால் எங்கேருந்து வேணால் கலந்து கலந்துக்கலாம். அந்த மாதிரி காலையில் ஆறு மணி, சாயந்தரத்து ஆறு மணி, அது காலம்புற ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம். அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டிலேருந்து எல்லாம் பண்ணிக்கணும். என்ன பண்ணோம்னா, காலம்புற ஆறுலேருந்து ஏழு வந்து நீங்கள் உங்கள் இஷ்ட தேவதையை கும்பிட்டுக்கோங்க. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் முருகரை கும்பிட்றீங்க, பிள்ளையாரை கும்பிட்றீங்க, இயேசு கும்பிட்றீங்க, அல்லா கும்பிட்றீங்க, எப்படி வேணா கும்பிடுங்க. இந்த உலக நன்மைக்காக கனெக்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. சாயந்தரம் ஏழு சாயந்தரம் ஆறுலேருந்து ஏழு வந்து நீங்கள் வந்து சிவனை கும்பிடுங்க.
அப்படின்னு கனெக்ட் பண்ணுங்க. இது எதுக்குன்னா உலக அமைதிக்காக. உலகம் போகிற போக்கு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது. அதனால உலகத்தில் இருக்க எல்லா ஆத்மாவுக்கும் சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்கட்டும் அப்படின்ற பேரில் கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு யஜ்ஞத்தை அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்க ஆன்லைன் ஈவெண்ட் அப்படியெல்லாம் பார்க்க வேணாம். நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நீங்கள் இஷ்ட தேவதைகள் எது, இப்போ ராஜயோகிகளுக்கு வந்து இஷ்ட தேவதை சிவன் தான். காலம்பரம் சரி, சாயந்தரம் சரி, இருபத்தி நாலு மணி நேரம் தான் அதுதான். பக்தியில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? அப்போ நீங்கள் அதுக்கு வந்து ஆறுலேருந்து ஏழு அப்படி வச்சுக்கோங்க, ஆறுலேருந்து ஏழு ஈவினிங் வந்து சிவனுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது சந்தோஷமான விஷயம் தான். நம்ம எல்லாரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஸ்பெஷல் முயற்சி ஒன்று சேர்த்துக்காங்க. ஆறுலேருந்து ஏழு. இது வந்து நீங்கள் ஒன் ஹவர் உட்காரணும், சாயந்தரம் ஒன் ஹவர் உட்காரணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக நம்ம சொல்லலை. அட்லீஸ்ட் அந்த டைம் ஞாபகம் வரும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமாவது இறைவனை நினைவு பண்ணி எட்நூறு கோடி பேருக்கும் சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்கிட்டா போதுமானது. காலையில் ஆறு மணி, சாயந்தரம் ஆறு மணி ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.